ॐ गं गणपतये नमः.
வணக்கம். ஈழத் திருநாட்டின் ரசிக பெருமக்களே, இசை பிரியர்களே, நான் பாடகி நித்யஸ்ரீ மகாதேவன் பேசுகிறேன். எதிர்வரும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தின் புகழ் பூத்த அரியாலையூரில் எழுந்தருளியிருக்கும் நீர் நொச்சித்தாழ்வு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்றைய தினம் இரவு ஏழு மணி அளவில் ஆலய வளாகத்தில் எனது தெய்வீக இசை விருந்து நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஆலய நிர்வாகிகளின் ஏற்பாட்டிலும் எனது இசை பிரியர்கள் கலை குடும்பம் திரு அகிலன் மற்றும் திருமதி கிருஷ்ணாலினி அகிலன் அவர்களின் அன்பு கட்டளையின் அழைப்பின் பேரிலும் நார்வே வாழ் விநாயக அடியார் திருவாளர் நேதாஜி அவர்களது அனுசரணையிலும் நடைபெறவுள்ள இந்த மாபெரும் இசை நிகழ்ச்சியில் ரசிக பெருமக்களாகிய நீங்கள் பெரும் திரளாக வந்து நிகழ்ச்சியை ரசித்து கேட்டு எம்மை பெருமைப்படுத்துமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், ஜூன் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஏழு மணி அளவில் யாழ்ப்பாணம் அரியாலையூர் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் எனது தெய்வீக இசை விருந்து நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. உங்கள் அனைவரையும் சந்திக்க மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். வணக்கம், நமஸ்காரம்.
அமரபாசுவை கரம் வாஹிதீயதே நாம் சதுர்கண ராஜா தாள மந்திர பகுத்தாம் சத்சுரமண்டலகீ சுரபாஜா திம்மித்தரிகிட திக்குந்தான திம்மித்தரிகிட திக்குந்தான தாகிருத தாகிருத தாள தபோடுதாம் உதனித நதிருதனி த்ரிதோம் த்ரிதோம் தோம் தை தை கணபதி நாம் சதா.